அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லில்லதீன அஹ்ஸனு அல் ஹுஸ்னா வஸியாதா வலா யர்ஹகு வுஜூஹஹும் கதரும் வலா ஸில்லா உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா ஹும் ஃபீஹா காலிதூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். உலகத்திலே யார் நற்செயல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல் ஹுஸ்னா என்கிற சுவனபதி இருக்கிறது, வசியாதா மேல் அதிகமான வெகுமதியும் இருக்கிறது. அவர்களுடைய முகங்களை கருமை மூடமாட்டாது மற்றும் கேவலமும் ஏற்படாது. அவர்கள் சுவனவாசிகள், சுவனத்திலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். வல்லதீன கசபு செய்யாத்தி ஜஸாஉ செய்யத்தின் பிமிஸ்லிஹா. யார் பாவங்களை சம்பாதிக்கிறார்களோ ஈடுபடுகிறார்களோ அது போன்ற தண்டனை அவர்களுக்கு இருக்கிறது. அவருடைய முகங்களை கேவலம் மூடிக்கொள்ளும். அல்லாஹ்விடமிருந்து அவர்களை பாதுகாக்கக்கூடியவர் எவரும் இருக்க மாட்டார். அவருடைய முகங்கள் இருக்கின்றனவே இரவனுடைய அந்த கடுமையான இருளால் மூடப்பட்டது போன்றிருக்கும். அவர்கள் நரகவாசிகள், நரகத்திலேயே நிரந்தரமாக இருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சூரா யூனுஸிலே இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் வசனங்களாக வசனங்களை பதிவு செய்திருக்கிறார். நல்லோர்கள், தீயோர்கள். நல்லோர்களுக்கு கிடைக்கின்ற வெகுமதிகள், தீயோருக்கு ஏற்படுகின்ற தண்டனைகள், அதாபுகள், இந்த இரண்டையும் அல்லாஹ் இங்கே எடுத்துரைக்கிறான். இந்த உலகத்திலே வாழ்கிற போது யார் நல்லவர்களாக வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு ஹுஸ்னா இருக்கிறது, ஜியாதா இருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், அல் ஹுஸ்னா என்றால் சுவனம் என்பது பொருளாகும். அல் ஹுஸ்னா அவர்களுக்கு அழகிய பரிசு இருக்கிறது. ஜியாதா என்றால் மேலதிகமான ஒரு விஷயம். ஜியாதா என்றாலும் மேலதிகமான, அது என்ன? இறைவனின் தரிசனம் இருக்கிறது, அவனுடைய அந்த அழகிய காட்சியை காண்கின்ற பாக்கியம் இருக்கிறது. இதுதான் ஜியாதா. அவர்கள் சுவனத்திலே செல்வார்கள், அதில் நிரந்தரமாக இருப்பார். இது நல்லோர்களின் அவர்களுக்கு கிடைக்கிற அந்தஸ்துகள்.
அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த உலகத்தில் யார் பாவங்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், கசபு என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். பாவ செயல்களில் யார் ஈடுபடுகிறார்களோ, எந்த அளவுக்கு அவர்கள் பாவம் செய்தார்களோ அதற்குரிய தண்டனை தான் கிடைக்கும். அல்லாஹுடைய கருணையின் ஒரு வெளிப்பாடு, அதற்குரிய தண்டனை தான் கிடைக்கும். மேலதிகமான தண்டனைகள் கிடைக்காது. ஆனால் அதற்குரிய தண்டனையே எந்த அளவுக்கு இருக்கும் என்று கேட்டால் அவருடைய முகங்கள் கருத்து போயிடும், கேவலப்பட்டவர்களாக அவர்கள் காட்சியளிப்பார்கள். இரவனுடைய கருமையான அந்த இருட்டு, அந்த இருள், அந்த இருளுடைய ஒரு பகுதியினால் அவருடைய முகங்கள் மூடப்பட்டது போன்றிருக்கும். உகுஷியத் என்றாலே மூடப்பட்டது போன்று. கிதஅம் மினல் லைலி முதலிமா என்றால் இரவனுடைய அந்த இருளுடைய ஒரு பகுதி. கித என்றால் பகுதி, லைல் இரவு, முதலிமா இருள் படர்ந்தது. மூடப்பட்ட முகம் பார்ப்பதற்கு வாட்டமாக இருக்கும், இருள்மயமானதாக இருக்கும். அவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள், அங்கே கிடப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் இந்த இரண்டாவது சாராருடைய இந்த இழிய நிலையிலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் சமுதாயத்தையும் பாதுகாக்க வேண்டும். அது முதலாம் அந்தஸ்து உடையவர்கள் இருக்கிறார்களே, இந்த உலகத்தில் நிறைய நல்ல அமல்கள் செய்து மறுமை நாளிலே பல்வேறுபட்ட அருள் பாக்கியங்களை பெறுகிறார்கள், நற்பேறுகளை பெறுகிறார்களே, அந்த நல்லோர்களே அல்லாஹ் நம்ம எல்லோரையும் சேர்க்க வேண்டும். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கு செல்கிறார்கள், நரகவாசிகள் நரகத்துக்கு செல்கிறார்கள். சோனவாசிகள் சொர்க்கத்திற்கு செல்கிற அந்த நிலைமையிலே அவர்களை பார்த்து ஒரு குரல் ஒலிக்கும், நீங்கள் சோனத்திற்கு செல்கிறீர்கள், அல்லாஹ் உலகத்திலே இருக்கிற போது நீங்கள் நற்செயல்கள் செய்து கொண்டு உலகத்தில் இருக்கிற போது உங்களுக்கு ஒரு வாக்கு வாக்குறுதி தந்திருந்தான், அந்த வாக்குறுதியை அல்லாஹ் நிறைவேற்றப் போகிறான் என்று சொன்ன உடனே சோனவாசிகள் எல்லோரும் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பி பார்ப்பார். அப்போது எங்களுக்கு என்ன இங்கே குறை இருக்கிறது? எங்களை அல்லாஹ் சோனவாசிகளாக ஆக்கிவிட்டான், நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றி விட்டான், எங்களுடைய மீசான் தராஸ் தட்டுகளிலே எங்களுடைய அமல்கள் எடை அதிகரித்து விட்டது, அதன் பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் எங்களுடைய முகங்களை வெண்மைப்படுத்தி மலரச் செய்து விட்டான், பிரகாசிக்க செய்து விட்டான். நாங்கள் இப்போது மிகுந்த ஒரு சந்தோஷத்திலே ஆனந்தத்திலே இருக்கிறோமே, இதை விட என்ன ஒரு வெகுமதி இருக்கிறது, ஒரு பேரின்பம் இருக்கிறது என்று அவர்கள் வினவுவார். நம் நாம் போன்ற வினவுவோம். அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை தர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்போது அவர்கள் அவர்களை பார்த்து எந்த ஒரு குரல் ஒலித்ததோ இவர்களுக்கும் அவர்களுக்கும் இடையில ஒரு திரை அகற்றப்படும். திரை அகற்றதற்கு அகற்றப்பட்டதற்கு பின்னாலே அல்லாஹுடைய தரிசனம் அங்கே கிடைக்கும். அல்லாஹுடைய அந்த திருவதன காட்சியை காண்கின்ற ஒரு பேரின்ப காட்சி, அதை தாண்டி ஒரு பேரின்பம் இருக்கவே முடியாது.
மெய் மறந்து போய் நிற்பார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே வாக்களித்திருக்கிறான், மறுமை நாளிலே என்னுடைய லிகா கிடைக்கும். நாமும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தவாறு இருக்கிறோம், யா அல்லாஹ் உன்னுடைய லிகா தரிசனம் கிடைக்க வேண்டும், உங்கள் உன்னுடைய திருத்தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு முறையும் துஆ கேட்கிறோம் அல்லவா? அதுதான் இறைவன் இந்த உலகத்திலே நல்லோர்களுக்கு அளித்த ஒரு வாக்குறுதி. அந்த வாக்குறுதியை அல்லாஹ் அங்கே நிறைவேற்றுகிறான். நிறைவேற்றுகிற போது அப்போது ஏற்படுகிற அந்த பேரின்பத்தை நம்முடைய வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. அப்படியே அசந்து போய் மெய் மறந்து போய் இன்பத்தில் இளைத்தவர்களாக சொன்னவாசிகள் இருப்பார். அது பற்றித்தான் அல்லாஹ் கூறுகிறான், அல் ஹுஸ்னா ஜியாதா. ஜியாதா என்றால மேலதிகமான அன்பம், இன்பம். இந்த மேலதிகமான இன்பம் தான் என்ன? ஏக இறைவனுடைய தரிசனம். அருமை சகோதரர்களை பேர்கள் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற போது நல்லவர்களாக வாழ்ந்தோம் என்றால், நீதி நியாயத்தோடு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம் என்றால் இந்த உலகத்திலே முகங்கள் பிரகாசமாக இருக்கும். அதை நாம் கண்கூடாக காணலாம். ஆனால் பாவச் செயல்களிலே குற்றச் செயல்களிலே ஈடுபடக்கூடிய முகங்களை இந்த உலகத்திலே பார்த்தோம் என்றால் அது ஒரு வகையான வாட்டமாகத்தான் இருக்கும். முகங்கள் பார்ப்பதற்கு பிரகாசமாக இருக்கவே செய்யாது. அவருடைய மனசிலே உள்ள அந்த கள்ளம் கசடு இருக்கிறதே முகங்களிலே பிரதிபலித்த இருக்கும். நாம் பார்க்கலாம், யாரெல்லாம் குற்ற செயல்களிலே ஈடுபடுகிறார்களோ அவருடைய முகங்களை நாம் பார்க்கலாம். குறிப்பாக குடிகாரர்கள், இந்த குடிகாரருடைய முகங்களை நாம் பார்த்திருக்கிறோமே, பார்த்த மாத்திரத்திலே அவர்கள் என்னதான் மேக்கப் பண்ணினாலும் கூட அது வெளியே தெரிந்துவிடும். இதனுடைய விளைவுதான் மறுமை நாளிலே தெரிகிறது, மறுமை நாளிலே தெரிகிறது. ஆனால் நல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள் உஜூஹ யௌமைதும் முஸ்ஃபிரா லாஹிக்கத்து முஸ்தபிஷிரா, மனசிலே கள்ளம் இருக்காது, கபடம் இருக்காது, கவலைகள் இருக்காது, வேதனைகள் இருக்காது. ஏதாவது துன்பங்கள் ஏற்பட்டாலும் உடனே அதை அல்லாஹுக்காக சகித்துக் கொள்கிறார்கள், பொறுமையா பொறுமையை மேற்கொள்கிறார்கள் எனும்போது இந்த உலகத்திலே அவருடைய முகங்கள் பார்ப்பதற்கு பிரகாசமாக இருக்குமே. தொழுகையினுடைய ஒரு பரக்கத், உழுவுடைய ஒரு பரக்கத், இது போன்ற ஒரு திருக்காட்சி மறுமை நாளில் அல்லாஹ் நம்முடைய முகங்களை வெண்மைப்படுத்தி பார்ப்பதற்கே அழகான முறையில் வெண்மைப்படுத்தி முகத்தை அன்று பூத்த மலர் போன்று மலர செய்து விடுவான் என்று நாம் ஹதீஸ் ஷெரீஃபிலே பார்க்கிறோம். இந்த வசனத்திற்கு இவ்வளவு விளக்கங்களை விரிவுரையாளர்கள் நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள் குரானிலே சூரா யூனுஸ்லே உண்டான இந்த வசனங்கள். ஆக இரண்டு சாரார், அந்த தீயோர்கள் இருக்கிறார்களே அவர்களுடைய வழியில நாம் சென்று விடக்கூடாது எந்த ஒரு காலகட்டத்திலையும். அதனுடைய விளைவுகள் இந்த உலகத்திலையும் இன்றைக்கு தாக்காவிட்டாலும் கூட நாளை நாளை மறுநாள் தாக்கும். அதனுடைய தாக்கத்தை நாம் அனுபவித்து விட்டுத்தான் செல்ல வேண்டியிருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதே சமயத்திலே நாம் நற்செயல்களை ஈடுபட்டு நல்ல பெயரோடு அதாவது அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் தீய செயல்களில் ஈடுபட்டிருந்தால் உங்களை கேவலம் தாக்கும், தில்லத்து என்கிறான். நல்ல செயல்கள் செய்கிற போது அந்த தில்லத்து ஏற்படாது, கேவலம் ஏற்படாது, இழிவு ஏற்படாது. எனவே இந்த உலகத்திலேயும் நல்லவர்கள் இழிவுக்கு ஆளாக மாட்டார்கள். மறுமையிலேயும் அவருடைய முகங்களிலே கருப்பு மூடாது, கருமை மூடாது மற்றும் கேவலம் ஏற்படாது என்று அல்லாஹ் சொல்கிறானே. இந்த நல்லோர்கள் கூட்டத்தில் நம்ம எல்லோரையும் அல்லாஹ் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.